நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு செய்தி பார்க்க போறோம். முதல் செய்தி, டெல்லியிலிருந்து பறந்து வந்த கடிதம், காங்கிரஸை கடுமையாக எச்சரித்த முதல்வர். இரண்டாவதாக, இந்த கோமாளிகள் என்ன செய்கின்றார்கள் என்பதை இந்த தேசம் பேசட்டும், எலும்பு துண்டுக்கு ஆசைபடாத ஊடகங்கள் இதை ஏசட்டும் என்று ஆ.ராசா அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு கருத்தை பதிவிட்டு அந்த கருத்தை பிரதமருக்கும் நம்முடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களுக்கும் டேக் பண்ணியிருக்கின்றார். இந்த அளவுக்கு ஆ.ராசா அவர்கள் கடுமையாக கோபம் அடைவதற்கு என்ன காரணம் ஒட்டுமொத்தமா பார்த்துடலாம். அதுக்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதோட இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை தெரிவிங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டு போவீங்கல்ல, போட்டுருங்க. இப்ப முதல்ல ஆ.ராசா அவர்கள் கடுமையான ஒரு கருத்தை எக்ஸ் பக்கத்தில் பதிந்திருக்கின்றார். அதை பிரதமருக்கும் அமித்ஷாவுக்கும் டேக் பண்ணியிருக்காருன்னு சொன்னோம். என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, லேட்டஸ்டா பார்லிமெண்ட் கூட்டமானது நடந்து முடிந்தது. கடைசி நாளுக்கு முன்பாக ஒரு மசோதாவை கொண்டு வந்தாங்க மத்திய அரசாங்கம், புதிய தொலைத்தொடர்பு சட்டம். அந்த புதிய தொலைத்தொடர்பு சட்டம் தொடர்பாக இன்னைக்கு என்ன கருத்து பேசப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்களில் தந்தி சேவை இருக்கின்ற போது 138 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த தொலைத்தொடர்பு சட்டமானது கொண்டு வரப்பட்டதான். அந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்துக்கு நடைமுறை கிடையாது. அதனால அது திருத்தப்பட்டிருக்குதான். அப்படி திருத்தப்படுகின்ற போது சேட்டலைட் மூலமாக இணைய சேவை வழங்குகின்ற ஸ்பெக்ட்ரம் அதை ஏல முறையில் கொடுக்காம யார் வேணாலும் எவ்வளவு காசுக்கு வேண்டாலும் எவ்வளவு அலைக்கற்றை வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். பணம் இருந்தா. பணம் அதிகமாக இருக்கிறவன் 5G ஏலத்தில் நிறைய ஏலக்கற்றைகளை எடுத்துக்கலாம். அது 900 இருக்கலாம், 1800 இருக்கலாம், 2800 இருக்கலாம், இல்லை 5600 இருக்கலாம். இந்த மாதிரி அதிநவீன அலைக்கற்றைகளை பணங்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி ஸ்பெக்ட்ரத்தை ஏலம் விட்டுருந்தாங்க. ஆனால் இப்போ எப்படி மாற்றப்பட்டிருக்குது, புதிய சட்டத்தின்படி ஏலம் விடாம லைசன்ஸாக கொடுத்துருவோம். ஒரு ஆள் ஒட்டுமொத்தமாக சேட்டலைட் மூலமாக வழங்கப்படுகின்ற இணைய சேவையினுடைய ஸ்பெக்ட்ரத்தை ஒத்த உரிமம் பெற்று விடுவான். அந்த அவங்ககிட்ட இருந்து மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி ஒளிபரப்பு பண்ணலாம், இணைய சேவையை தரலாம். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், எவன் உரிமை வச்சுக்கிறானோ அவன் மட்டுமே ஒட்டுமொத்த நாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் மூலமாக தங்கு தடையின்றி இணைய சேவையை வழங்க முடியும். மற்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்கள்லாம் அதன் மூலமாக பாதிப்படையும். உரிமம் பெற்றவனை பொறுத்த வரைக்கும் குறைவான பணத்தில் வாய்ஸ் காலு, மெசேஜு, இன்டர்நெட் சேவை இப்படி பலவற்றையும் தர முடியும். ஆனால் உரிமம் பெறாதவர்கள் அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் ஆரோக்கியமான தொலைத்தொடர்பு போட்டியை உருவாக்காது. அதனால இந்த மாதிரி உரிமம் வழங்குவதை விட்டு விட்டு ஏற்கனவே ஏலம் விட்டீங்க பாருங்க 5Gவில், அதே மாதிரி 5G மாதிரியே ஏலம் விடுங்க அப்படின்னு ஜியோ போன்ற கம்பெனிகள் கூட இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் சட்டமானது பாஸ் பண்ணியாச்சு. மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, என்னங்க இந்த உரிமம் வழங்குகின்ற மெத்தடானது நம்ம நாட்டில் மட்டுமா இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, பிரிட்டனில் இருக்குது, இப்படி பல நாட்டிலும் இருக்குதுங்க இல்லையா? தனியாரில் இருக்கின்ற நம்முடைய எலான் மஸ்க் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டார் லிங்க் வச்சுக்கிறாரு, சேட்டலைட் மூலமாக இணைய சேவை வழங்குகின்றது. அமேசான் நிறுவனம் இருக்குது, ப்ராஜெக்ட் ஸ்கைப்பு. அதே மாதிரி பிரிட்டன் அரசாங்கமானது தனியார் நிறுவனத்தின் மூலம் கைகோர்த்து ஓப்பன் வெப் வச்சுருக்குது. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உரிமம் கொடுத்து தான் எல்லாத்தையும் செயல்படுத்துகிறாங்க. நம்ம நாட்டில் மட்டும்தான் ஏலம் விட்டுருக்கோம். ஏலம் விட்டதுனால எல்லாரும் எடுத்துக்கிறான். எல்லாரும் எடுத்துக்கிறதுனால மற்ற நாட்டுடன் நம்மளால் போட்டி போட முடியலை. ஸோ அதனால் மற்ற நாடு போன்றே நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா உரிமம் கொடுப்போம். உரிமம் கொடுக்கின்ற போது அதை எடுக்கிறவங்கிட்ட இருந்து நம்ம நிறைய பணத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் நினைக்கிறது. ஆனால் ஜியோ போன்ற பல நிறுவனங்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, எப்போது அலைக்கற்றையை ஏலம் விடுறோமோ அப்போ தான் போட்டி இருக்கும். நீயா நானான்னு போட்டி போட்டு வாங்குவான். அப்படி போட்டி போட்டு வாங்கினா தான் கவர்மெண்ட்டுக்கு நிறைய பணம் வரும். உரிமம் என்கின்ற போது ஒருத்தன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன காசு நிர்ணயிக்கிறியோ அந்த காசுக்கு எவனால ஒத்தனால தான் வாங்க முடியும். நீ நிர்ணயிக்கின்ற காசுக்கு வேற எவனாலையும் வாங்க முடியலன்னு வச்சுங்களேன், அந்த உரிமமானது அப்படியே கிடப்பில் கடுக்கும். அதனால ஏலம் விடுகின்ற போது தான் வருவாய் அதிகம் வரும், அதோட அரசாங்கத்துக்கு வருவாய் இழப்பு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஜியோ போன்ற நிறுவனங்கள்லாம் சொல்லுது. ஆனால் மத்திய அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் சட்டம் கொண்டு வந்துட்டாங்க இல்லையா? அதனால இப்போ ஆ ராசா அவர்கள் கடுப்பாக இருக்கிறார். 2G spectrum இருக்கு இல்லையா, அந்த தருணத்தில் ஆ ராசா பொறுத்த வரைக்கும் மன்மோகன் சிங்கினுடைய வழிகாட்டுதலின்படி எவன் முதல்ல வரானோ அவனுக்கு ஸ்பெக்ட்ரத்தை தூக்கி கொடுத்துட்டாராம். அன்றைய காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியானது 1,76,000 கோடி அளவுக்கு இந்தியாவுக்கு இழப்பு ஏற்படுத்தி இருக்கிறாரு, அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்படுத்தி இருக்கிறாரு. இந்த மாதிரி முதல்ல வந்தவனுக்கு அலைக்கற்றையை தூக்கி கொடுத்ததுனால இந்த மாதிரி இழப்பு ஏற்பட்டு போச்சு. ராசா பொறுத்த வரைக்கும் 2G அலைக்கற்றைய பொதுத்தளத்தில் ஏலம் விட்டுருந்தாருன்னா இன்னும் அரசாங்கத்துக்கு எவ்வளோ லாபம் வந்திருக்கும். அவர் ஏலம் விடாம முன்னாடி வந்தவங்களுக்கு கொடுத்துட்டு பின்னாடி வந்தவங்கள விட்டு போட்டாரு, இதனால இழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆ ராசா மீது 2G வழக்கு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்க. இதை தான் இப்போ ஆ ராசா அவர்கள் குறிப்பிட்டு, நான் அன்றைய காலத்தில் 2G ஸ்பெக்ட்ரத்தை ஏலம் விடாம அப்படியே வந்தவனுக்கு உரிமமாக கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மேல பழி போட்டாங்க கோமாளிகள். இன்னைக்கு இந்த கோமாளிகள் என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தேசம் பேசட்டும்.
எலும்பு துண்டுக்கு ஆசைப்படாத ஊடகங்கள் இதை பற்றி ஏசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமருக்கும் மோடிக்கும் டேக் பண்ணியிருக்கிறார். அன்னைக்கு 2G spectrum ஆனது ஏலம் உள்ளன்னு சொல்றீங்க, ஆனால் இன்னைக்கு சேட்டலைட் மூலமாக இணைய சேவை வழங்குகின்ற ஸ்பெக்ட்ரத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உரிமமாக கொடுக்க போறீங்க. எவன் அதிகமாக காசு கொடுக்க போறானோ ஒருத்தங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக தாரை வாக்க போறீங்க. நீங்கள் இணைய சேவை தருகின்ற எல்லா நிறுவனங்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் ஏலம் விடுங்களேன், பணம் வச்சுக்கணும் எடுத்துகிட்டு போட்டோம், நீங்கள் மட்டும் ஏலம் விட மாட்டீங்க. ஆனால் கடந்த காலங்களில் நான் ஏலம் விடல, நஷ்டம் ஏற்பட்டு போச்சுன்னு சொன்னீங்களே கோமாளிகளே அப்படின்னு சொல்லிட்டு ஆ.ராசா அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாருங்க. இந்த செய்தி புரிஞ்சுதுங்களா? எப்போதுமே சரி, போட்டியாளர் இருக்கின்ற பொழுதுதான் விலையும் குறையும், உற்பத்தியும் பெருகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நுகர்வோர்களும் பயனடைவார்கள், நம்மளை போன்றவங்களும். ஆனால் ஒருத்தங்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அவன் வச்சு தான் விலை. அவன் பண்ணுற விளம்பரத்தில் நம்ம எவ்வளோ விலையாக இருந்தாலும் போய் வாங்குவோம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கண்ணை கவரக்கூடிய, மனதை கவரக்கூடிய அளவுக்கு விளம்பரம் பண்ணிடுவான். விளம்பரம் பண்ணிட்டு பிறகு நம்ம என்ன பண்ணுறது? அதை போய் வாங்க வேண்டியதாக இருக்கும். அதனால் ஒரு ஆள்கிட்ட போகிறது தப்பு அப்படின்னு ஆ.ராசா அவர் குறிப்பிட்டிருக்கின்றாரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இரண்டாவதாக, டெல்லியிலிருந்து பறந்து வந்த கடிதம், கடுமையாக எச்சரித்த முதல்வர் காங்கிரஸ். எதுக்குன்னு பார்த்தா, காங்கிரசினுடைய தேசிய பொதுச் செயலாளர் KC Venugopal அவர்கள் அவர் ஒரு கடிதம் எழுதுகின்றார் நம்ம முதல்வருக்கு. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் அதை கொண்டு வந்து முதல்வர்கிட்ட கொடுக்குறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, லேட்டஸ்ட்டாக இந்தியா கூட்டணியானது ஆலோசனையை டெல்லியில் நடத்தியது. அப்போது டிசம்பர் 31க்குள்ளாக கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சிட்டு தொகுதி உடன்பாடும் முடிஞ்சு போனோம் அப்படின்றது. நம்ம திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கிட்ட மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி உடன்பாடானது முடிஞ்சிருக்குது. மற்ற எந்த கட்சியிடமும் வந்து தொகுதி உடன்பாடானது முடியலை. அடுத்தது, திமுக கூட்டணியில் பெரிய கட்சி என்றாலே வந்து காங்கிரஸ் தான். அதோட இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சி தான் காங்கிரஸ். என்னதான் காங்கிரஸ் பெரிய அண்ணனா இருந்தாலும் சரி, வெற்றி பெறாத கட்சி தான் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் அது பெரிய கட்சியாக பார்க்கப்படுகிறது. அதனால காங்கிரசுடன் தொகுதி உடன்பாடை முடிச்சிடணும் அப்படின்னு திமுக நினைக்கிறது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கதவு திறந்து வைத்திருக்கிறோம், காங்கிரஸ் வரலாம், ஆனால் பிஜேபிக்கு அலோடு இல்லை அப்படின்னு சொல்லி போட்டாரு. அதனால காங்கிரசுடன் தொகுதி உடன்பாடு முடிச்சிட்டோம்னா அதிமுக திறந்து வைக்கின்ற கதவை அடைச்சிடலாம் அப்படின்றது அவருடைய எண்ணம். அதற்காக காங்கிரஸ் வாங்கப்பா தொகுதி உடன்பாடை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காரு நம்ம முதல்வர். அதுக்கு காங்கிரசுடைய தேசிய செயலாளர் KC Venugopal அவர்கள் லெட்டர் கொடுத்துருக்காரு. அதில் இந்தந்த தொகுதி கொடுங்க, அதே மாதிரி 15 தொகுதி கொடுங்க. சென்ற முறை வந்து பார்த்தீங்கன்னா 9 தொகுதி கொடுத்தீங்க, 10 தொகுதி கொடுத்தாங்க, அதில் 9 வெற்றி பெற்றார்கள் பாண்டிச்சேரியுடன் சேர்த்து. அதனால் இந்த முறை 15 தொகுதி கொடுங்க. ஏன்னா பழைய ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ரவுண்டு நாங்கள் வரப்போகிறோம் எம்பியாக, அதனால் எங்கள் தொகுதியை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு எங்களுக்கு நெருக்கடி தராங்க. அதனால் புதியவர்களுக்கும் வாய்ப்பளிக்கணும். அதோட 2019 காலகட்டத்தை விட காங்கிரசுடைய செல்வாக்கு இந்த முறை ஏறி இருக்குது. பல மாநிலங்களில் வெற்றி பெற்றிருக்கோம், பல மாநிலத்தை ஆளுகின்றோம். நடந்து முடிந்த 5 மாநில தேர்தலில் பாஜகவுக்கு போட்டியே நாங்கள் தான் தர அளவுக்கு தோற்று போல பாஜக பயங்கர டப் கொடுத்துருக்கோம். எங்களுடைய செல்வாக்கு யாராவது குறைஞ்சி போச்சு அப்படின்னு நினச்சோ இல்லை குறைத்து மதிப்பிட்டீங்களோ சரி இருக்காது. அதனால் 15 தொகுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு KC Venugopal அவர்கள் எழுதியிருக்கார் போல லெட்ரு. இதை பார்த்த உடனே முதலமைச்சர் டென்ஷன் ஆகிட்டாராம். ஏற்கனவே நாங்கள் வந்து 5 தொகுதி தான் தர்ற மாதிரி இருந்தது. ஏன்னா ஆளுங்கட்சியாக இருந்து நாங்கள் குறைவான தொகுதியில் போட்டியிட மாட்டோம், அதனால் 5 அல்லது 6 தான் பார்த்துக்கங்க அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ அதிமுக போட்டியில் வந்ததுனால பழைய 10 தொகுதியே கொடுத்துடலாம் அப்படின்னு திமுக நினைக்கிறது. ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 15 தொகுதியில அப்படியே நிற்கிறாங்க. அதுதான் முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில் எங்களுக்கு விருப்பமே கிடையாது, காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியானது எங்களை அரவணைச்சிக்கிட்டு போகுது. அதுலேயும் குறிப்பாக சோனியா ராகுல் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை அரவணைச்சிக்கிட்டு போகிறதாக அவர் நினைக்கிறாராம். மற்றபடி எந்த கட்சியும் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற எந்த கட்சியும் வந்து திமுகவுக்கு நெருக்கமாகவோ நட்பாகவோ இருக்கிற மாதிரி தெரியலையாம். அவங்க அவங்க கொள்கையை திமுக மீது சுமத்துற மாதிரி இருக்குதான். அப்படி மற்ற கட்சியுடைய கொள்கையை திமுக மீது சுமத்துகின்ற போது காங்கிரஸ் ஒரு கேள்வி கூட கேட்காம தேர்தல் வெற்றிக்காக அமைதியாக இருக்குதான். முதல்வர் எதை சொல்ல வர்றார் தேர்தல் இல்லையா? நிதிஷ்குமார் அவர்கள் வந்து இந்தி கற்றுட்டு வாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, இதை காங்கிரஸ் ஆனது கண்டிக்கவில்லையா. அதனால திமுகவுக்கு ஒரு கடும் கோபம். அதனால எங்களுக்கு காங்கிரஸ் நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்களோ தேசிய அளவில் அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம், மாநிலத்தில் நாங்கள் என்ன முடிவெடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட்டுப்படுங்க, அவ்வளோதான் சிம்பிள் விஷயம். அதோட போச்சுன்னா தமிழகத்தில் காங்கிரஸ் பெரிய கட்சி கிடையாது, அதை முதல்ல மனசில் நினச்சிங்க. ஆனால் மேற்கு வங்காளமாக இருந்தாலும் சரி, உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் பெரிய கட்சி. ஆனால் மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் எவ்வளோ தொகுதி கொடுப்பேன்னு சொன்னாங்க? ரெண்டே ரெண்டு தொகுதி கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் மேற்கு வங்காளத்தில் காங்கிரஸ் தனித்து நின்று ரெண்டு இடங்களை வெற்றி பெற்றது. ஆனால் தமிழகத்தில் என்றைக்காவது தனித்து நின்று காங்கிரஸ் ஆனது ஒரு இடங்கள் வெற்றி பெற்றிருக்குதா? ஸோ தனித்து நின்று வெற்றி பெறுகின்ற அளவுக்கு செல்வாக்கு மிக்க மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் 2 தொகுதிக்கு மேலே கேட்காதீங்க அப்படின்னு கழுத்தை நெரிக்கிறாங்க. அதே மாதிரி 42 தொகுதி இருக்கிறது மேற்கு வங்காளத்தில். ஆனால் இண்டி கூட்டணி வேண்டும் என்று ஒத்த கால நிற்கிற மம்தா பானர்ஜி அவர்கள் 2 அல்லது 3 தொகுதியை தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வெறும் 39 தொகுதியாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து எங்ககிட்ட தனித்த செல்வாக்கு இல்லாத நீங்கள் வந்து 15 தொகுதி கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்களா அப்படின்னு முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸை கடுமையாக கடிந்து கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி உத்தரப்பிரதேசம் போயிருக்காரு, அங்கே 80 தொகுதி இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆனது தனித்து நின்று இருக்குது 2019.
ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றிருக்குது. ஸோ உத்தரப்பிரதேசத்தில் இன்னும் கூட காங்கிரஸுக்கு செல்வாக்கு இருக்குது, ஒரு தொகுதியை வெற்றி பெறுகின்ற அளவுக்கு செல்வாக்கு இருக்குது. ஆனால் அந்த இடத்துல அகிலேஷ் யாதவ் என்ன சொல்றாரு? 80 தொகுதி இருக்கின்ற இடத்துலயே இந்தி கூட்டணியில் அகிலேஷ் யாதவ் இடம்பெற வேண்டும் நினைக்கிறாரு. பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நோ, இந்தி கூட்டணிக்குள்ள என்று மறுக்கிறாரு. ஏன்னா பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசத்தில் ஓட்டிங் ஃபேக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதி பார்ட்டிக்கு பக்கத்தில் இருக்குது. அது மட்டும் சமாஜ்வாதி பார்ட்டி, பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டி, காங்கிரஸ் இது மூன்றும் சேர்ந்தா இந்த உத்தரப்பிரதேசத்தில் மிகப்பெரிய டப் கொடுக்கலாம் பாஜகவுக்கு. அகிலேஷ் யாதவ் பொறுத்த வரைக்கும் பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டியை நீங்கள் இண்டி கூட்டணியில் சேர்த்துக்கொள்ளக்கூடாது என்று அழுத்தம் தருகின்ற பொழுது ஆமாம் பரவாயில்ல சேர்த்துக்கல அப்படின்றீங்க. வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கட்சி கூட்டணிக்கு வேண்டாம் என்று சொன்னால் கூட, சமாஜ்வாதி பார்ட்டி மறுத்தா கூட சமாஜ்வாதி பார்ட்டி அரவணைக்கும் விதமாக ஓகே சொல்றீங்க. அதே மாதிரி அகிலேஷ் யாதவ் பொறுத்த வரைக்கும் 80 தொகுதியில் 6 தொகுதி தான் கொடுப்போம், அதுக்கு மேலாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அடிச்சு சொல்லும்போது 6 தொகுதியே கொடுங்க அப்படின்னு ஒத்துக்கிறீங்க. டெல்லியில் ஆம் ஆத்மி பார்ட்டியானது ஒரு தொகுதி தான் தருவோம் அப்படிங்கிறாங்க, ஓகேங்கிறீங்க. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு பெரிய செல்வாக்கு இருக்குது. ஆனால் அந்த இடத்துலலாம் வந்து அவங்க கொடுக்குற தொகுதி வாங்கிறீங்க. ஆனால் தமிழகத்தில் மட்டும் 15 வேணுமா உங்களுக்கு? 15 நீங்கள் தனித்து நின்று வெற்றி பெற்றுவீங்களா? அதனால் 15லாம் தர முடியாது, 9 அல்லது 8 சிங்கிள் டிஜிட்டல் தான் தருவோம் அப்படின்னு வந்து காங்கிரஸ் கிட்ட கெடுபிடி போட்டிருக்கிறாரா நம்ம முதல்வர் பொறுத்த வரைக்கும். அதனால் நீங்கள் யார்கிட்ட லெட்டர் வாங்கி வந்தாலும் சரி இங்கே வேலைக்கு ஆகாது, சிங்கிள் டிஜிட்டலில் தான் தொகுதி, இருந்தால் இருங்க இல்லைன்னா போங்க, பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்கு அதிர்ச்சி அளித்திருக்கின்றார். ஸோ நம்ம எடப்பாடி பழனிசாமி சொன்னார், இந்தி கூட்டணியில் வந்து ஒருமித்த கருத்து கொண்டவர்கள் யாரும் கிடையாது, அதோட ஒருத்தர் உள்ளே வந்தால் ஒருத்தர் வெளியே போகிறார். இப்படி இருக்கின்ற தருணத்தில் அந்த கூட்டணி இன்னும் எத்தனை நாள் நீடிக்கும் என்றே தெரியாது. அதனால் அதிமுக கூட்டணிக்கு காங்கிரஸ் வரும், கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்பிக்கை தெரிவித்திருக்கின்ற இந்த தருணத்தில் தொகுதி உடன்பாடில் நம்முடைய முதல்வரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு எதிராக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கின்றார். அதுலேயும் நிதிஷ்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரதமர் வேட்பாளர் மல்லிகார்ஜுன கார்கே என்று மம்தா பானர்ஜியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் திமுக போன்ற கட்சிகளும் மௌனமாக ஆதரித்தத பிறகு நிதிஷ்குமாரும் லாலு பிரசாத் யாதவும் இந்த கூட்டணிக்கே வரலை என்று சொல்லியிருக்காங்க. உடனடியாக ஃபோன் எடுத்த ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இந்த பாருங்க, இந்த கருத்தில் யாருக்கும் உடன்பாடு கிடையாது, வெற்றி பெற்ற பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் முடிவு பண்ணிக்கலாம். அதனால் நான் தான் பிரதமர் வேட்பாளர் என்று நீங்கள் முன்னிறுத்தீங்கன்னா பீகாரை தாண்டி நிதிஷ்குமாருக்கு யார் ஓட்டு போகிறதுக்கு இருக்குது? ஸோ கரிஷ்மேட்டிக் லீடரா கிடையாது. அதனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் யாரும் பிரதமர் வேட்பாளர் என்று முன்னிறுத்த போகிறதில்லை. அதே மாதிரி நீங்களும் பிரதமர் வேட்பாளர் என்று யாரையும் முன்னிறுத்த வேண்டாம், சொல்லிக்க வேண்டாம். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் பிரதமர் வேட்பாளர் இன்னார் என்று இல்லாமல் இந்தி கூட்டணிக்கும் இந்தியாவுக்கும் இந்தியாவுடைய பன்முகத்தன்மைக்கும் பேச்சுரிமைக்கும் சுதந்திரமான அமைப்புகளை தன் பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு மக்களை ஆட்டி படைக்கின்ற பாஜகவுக்கு எதிராகவும் நாம் வெற்றி பெற வேண்டும். அதுதான் முக்கியம். இந்தியாவை காப்பாற்றணும், ஜனநாயகத்தை காப்பாற்றணும். இந்த கொள்கையின் அடிப்படையில் தேர்தலை சந்திப்போம், பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஃபோன் போட்டு லாலு பிரசாத் யாதவ் கிட்டையும் நிதிஷ்குமார் கிட்டையும் ராகுல் காந்தி வர பேசியிருக்கிறாராம். ஸோ ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டணி இருந்தால் தான் பாஜக வீழ்த்த முடியும் என்று நினைக்கிறாங்க. ஆனால் மாநில கட்சிகளை பொறுத்த வரைக்கும் காங்கிரசினுடைய அளப்பறை காரணமாக கடும் கோபத்தில் கொடுக்கறது வாங்கி இருந்தால் இரு, இல்லைன்னா ஓடு அப்படின்ற முடிவுக்கு தான் வந்திருக்கிறாங்க. இந்த கூட்டணியில் அடுத்தடுத்த நாடகங்களும் அடுத்தடுத்த காட்சிகளும் எப்படி அரங்கேற போகுது என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாங்க. உடல்நிலை வேற சரியில்லை. நன்றி நண்பர்களே.